பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த ச சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள் ஆணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த ஆணி மாதம் என்பது பதினைஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை முப்பத்தி ரெண்டு நாட்கள் உள்ளடக்கியது இந்த ஆணி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணி ஏழாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது ஆணி இருபத்தி ஒன்று அமாவாசை திதி வருகிறது இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் பகல் மூணு பனிரெண்டுக்கு வக்ரகதி அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிறார் ஆயிடுறார் சனி பகவான் அப்போது இந்த சனி பகவான் வக்ரமாவது சில ராசிகளுக்கு நன்மைகள் தரும் சில ராசிகள் தீமைகள் அதாவது மாறாக நன்மைகள் செஞ்சவங்களுக்கு தீமை தரும் தீமை செஞ்சவங்களுக்கு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் சனி பகவான் ஏ ஏற்படுத்துவார் மேற்கொண்டு ராசியை பார்க்கலாம் வாங்க எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது தமிழ் மாதம் ஆனி மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் சூப்பருங்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை எண்ணிய செயல் ஈடேறும் தொட்டதெல்லாம் தொடங்கும் தொடாத விஷயங்கள் கூட சக்ஸஸ் ஆகும் ஆனாலும் கூட ராசியை சனி பகவான் பார்க்குறார் டென்ஷன் இருக்கும் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலையில் இருப்பீங்க உங்களை பொறுத்தவரை பத்தில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு ஒரு சிலர் சொல்லுவாங்க பத்தில் குரு வந்தால் பதவி போகும் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது அதாவது ட்ரான்ஸ்ஃபர் ஒரு ஏழு வருஷமாக நான் ஒரே இடத்துல வேலை பார்த்தேன் திடீர்னு என்னை தூக்கி வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை வரும் ஒரு சிலருக்கு பதவி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஆனால் எல்லாருக்கும் கிடையாது உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு வந்து சரியில்லாத பட்சத்தில் இந்த கோச்சாரம் கை கொடுக்க வேண்டியது கெடுக்கும்னு சொல்லலாம் ஆளபோதிலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஸ்தான பலம் தான் சரியில்லையுடைய பார்வை பலம் நல்லா இருக்குது அமக்கலமாக இருக்குது இப்போ பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் இது நாள் வரைக்கும் அந்த படித்த இளைஞர்கள் நான் முப்பது வயசாயிடுச்சு முப்பத்தஞ்சி வயசாகிடுச்சு நான் வேலைக்கும் போகல தொழிலுக்கும் போகல அப்படின்னு நிறைய பேர் இந்த வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்க முடியாது ஏதாவது ஒரு பிஸி ஷெடியூல் உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு படி நீங்கள் வேலைக்கு போகணும்னா வேலை இல்லை தொழில் பண்ணணும்னா தொழில் துவங்க ஆரம்பிப்பீர்கள் எது செஞ்சாலும் இது நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் உங்களுக்கு ஒரு தெளிவில்லாத சூழல் மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க ராசியை சனி பார்க்குறதா சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும் எடுத்த காரியங்கள் கைகூடி வராது ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்கள் ஜோ ஜோசியர்கிட்ட அணுகி உங்கள் ஜாதகத்தை பார்த்து செய்யலாமா செய்யக்கூடாதான்னு எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு முடிவுக்குவாங்க ஆன போதிலும் பத்தில் குரு இருக்கிறதால தான் ரெண்டு குரு பார்க்குறாரு ரெண்டாம் இடத்த குரு பார்த்தா உங்களுக்கு பணம் வந்தே தீரணும் வருமானம் வந்தே தீரணும்னு நான் வேலைக்கே போகல தொழிலும் பண்ணலை வருமானம் எங்கேயிருந்தால் வரும் வரணும் இல்லை இப்போ வரணும்னு சொன்னால் நீங்கள் பிஸி ஷெடியூலாக மாறிடுவீங்க ரொம்ப பிஸியாகிடுவீங்க ஒன்று வேலைன்னா வேலை இல்லை தொழில்னா தொழில் அப்படி அதில் இன்வால்மெண்ட்டாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்க போகுது இந்த ரெண்டாம் இடத்த குரு பார்க்கறதால பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்பட போகிறது சம்பாத்தியம் உயரப்போகிறது காசு பணம் பார்க்க போகிறீங்க உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்திருக்கலாம் ஏன்னா த கேது இருந்ததால் இப்போ குரு பார்க்குறதால குரு கேது காம்பினேஷன் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கூடும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் நல்ல பண வரவு பொருள் வரவு கணவன் மனைவியிடையே அண்டர்ஸ்டாண்டிங் அற்புதம் அதாவது ஒத்துருக்கு ஒத்துரு விட்டு கொடுக்கறது இதெல்லாம் நடக்கும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணாம் இடத்து அதிபதி சுக்கரன் பதினோராம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் இருக்கிறார் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயமும் கிடைக்க செலவினங்களும் கிடை ஏற்பட போகிறது இந்த கம்யூனிகேஷன் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் வீடு பெயிண்ட் பண்ணுறவர் அழகுபடுத்துகிறவர் அழகு ஒப்பனை கலைஞர்கள் அரசு வங்கி நிதி நி கோ நிதி நிறுவனங்கள் நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் இப்படி எல்லோருக்குமே அற்புதமான ஒரு காலகட்டமாக விளங்கப் போகிறது இந்த நாலாம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும் உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு வந்தீங்க செலவாச்சு வண்டி வாகனங்கள் செலவு ஏற்பட்டது பிள்ளைகளுடைய கல்வி அந்தளவுக்கு திருப்திகரமாக இல்லாமல் அவங்க ஏதோ படிக்கிறாங்கன்னு பேர் வழி வழியே திருப்தி இல்லைன்ற ஒரு நிலை இருந்தது வீட்டுக்கு மெயின்டெனன் செலவு கூடுச்சு வீட்டுக்கு செலவு ஒரு மாதத்துக்கு உள்ளா அது கட்சியில் ஒரு ஆறு மாதத்து செலவை கான்ட்ரிபியூஷன் ஒரே மாதம் செலவை வாங்கிடுச்சு க செலவு இது வந்து திருத்தப்புன்னு சில நேரங்களில் ஏற்படும் இப்போ நாலாம் இடம் சு சுகத்தை கெடுத்தது இதனால் வரைக்கும் உங்களுக்கே தேக ஆரோக்கியம் பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு சென்றீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் இப்போது அதுக்கு மாறாக குரு இப்போது சனி பார்க்குறாரு ஆனால் அதுக்கு மாறாக குரு பார்த்துட்டுருக்கார் அப்போது பா நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக மாறக்கூடிய ஒரு நிலை வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கும் சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ அவங்க தகுதிக்கு மீறி நீங்கள் க சேர்த்து விடுவீங்க அவங்களும் நல்லா படிப்பாங்க ஆராமலத்தை குரு பார்க்கிறார் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேசதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஆறாம் இடம் என்பது மிக மிக ருணரோக சத்ருஸ்தானம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம் கோர்ட்டில் கேசதாக இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் அவர் வக்ரகதியில் இருக்கிறார் அப்போது ஏழில் சனி வக்ரமாக இருக்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூப்பர்னு சொல்லணும் வக்ரம்னா அப்போ ஆறில் இருந்தால் பலனை தரக்கூடிய ஒரு நிலை அப்போது சனி பகவான் இது நாள் வரைக்கும் கெடுத்தார் பாருங்க இப்போ அவர் சூப்பரான பலனை கொடுப்பார் கெட்டவன் கெட்டிடு கெட்டிடும் ராஜயோகம் அப்போ ஆறாம் இடத்துக்கு சனி வந்துட்டால் என்ன பலனு விபரீத ராஜயோகத்தை தரணும் இல்லை அப்போ வந்து ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் முன்வீட்டு பலனை செய்வார்னால் அப்போ வந்து ஆறில் இருக்கிறதா என்ன பலனோ அந்த பலனை கண்டிப்பாக செய்வார் அப்போது மாறாக சனி பகவான் தீய பலன்களை தரணும் ஆனால் அதற்கு மாறாக சுப பலன்களையே வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்போ நமக்காக நல்ல நடக்குதுன்ற அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லணும் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார் இந்த எட்டில் ராகு இருக்கிறது சிறப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்க மேலா மினிக்காக அதாவது முந்திரி கோட்டத்தனமாக போய் நீங்களாக மாட்டிக்காதீங்க நாங்கள் நல்லது செய்கிறேன் நண்பர்களுக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாக போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனையை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் ஏன்னா ராகு எட்டில் இருந்தால் அசிங்கம் அவமானம் தேவையில்லாத செலவுகள் உங்க யாருக்கோ உங்கூட்டுக்கு வீட்டுக்காசு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட வரும் அசிங்கம் அவமானங்கள் வரும் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் பாருங்கள் சனி சிவாய் பகவான் ஒம்பதில் இருக்கார் அவர் நாலுக்கும் ஒம்பதுக்கும் உடையவர் ஒம்பதுல இருக்கார் அப்படின்னா அசையா சொத்துக்கள் ஃப்ளாக் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம் மற்றபடி பத்தில் குரு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழிலுக்காக புதுசாக தொழில் துவங்கணும்னாலே தொழில் துவங்குங்க மற்றபடி ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் பதவி உயர்வு ஊதிய உயர்வு மற்றபடி உங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லும் அடுத்தது பதினோராம் இடம் சுக்கரன் சூப்பர் பெண்களால் அனுகூலம் அசை அதே நேரத்தில் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குற பத்து குடியவன் பதினொன்றில் இருக்கான் சார் அப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி சுக்கருடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது அமையப்போகிறது தந்தையால் அனுகூலம் அரசாங்கத்தால் அனுகூலம் நினைத்த காரியம் கைகூடும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கும் எண்ணிய செயல் மட்டும் ஈடரும்னு நினைக்காதீங்க என்னாத காரியங்களும் சுபத்தன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் அதே சுக்கர பகவான் கடைசி பத்து நாள் பன்னெண்டில் இருக்கார் இருபத்தோரு நாள் புத பகவான் பதினொன்று குடையவனும் பன்னெண்டில் இருக்கார் அப்போ தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படலாம் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் கூட செலவினங்கள் இருக்க இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இது அமைகிறது மொத்தத்தில் இந்த மாதம் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பாக சனி வக்ரம் பெற்று பெற்றது சிறப்பு குரு பத்தில் இருப்பது அது குரு பார்வை ரெண்டாம் இடத்தை பார்ப்பது நாலாம் இடத்தை பார்ப்பதே சிறப்பு சொத்து பத்து வாங்க விற்க ஃப்ளாட்டு வாங்க ஃப்ளாட்டு கட்ட வீடு கட்ட இப்படி சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக வரும் சுக்கரன் பன்னெண்டில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும் சுப செலவுகளே ஏற்படும் பெண்களால் செலவினங்கள் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் இப்படி செலவினங்கள் இருந்தாலும் இந்த மாதம் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இந்த ராசி அன்பர்கள் பதினாலு பதினஞ்சு பதினாறு தமிழ் தான் குறிப்பிடுறோம் ஆணி பதினஞ்சு பதினாறு அதாவது சிம்மம் பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராசவ நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராசம்னு சொல்லிக்கிங்க பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாட போகும் மற்றபடி நீங்கள் துர்கையை கண்டிப்பாக வழிபாடு செய்யணும் வெளிவட்டார பழக்க வழக்கம் அறிமுகம் இல்லாத இடங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் நான் நீங்கள் எனக்கு எல்லாம் தெரியும் நான் பார்த்துக்கிறேன் எனக்கு எல்லோரும் தெரியும்னு இறங்கி நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உங்க காசு செலவு படுத்திட்டு வராதிங்க மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் விபரீத ராஜயோகங்கள் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் உங்கள் பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்னில் இருப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியம் நல்ல ஒரு சந்தோஷம் இப்படி ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு விளங்கினாலும் ராசியை சனி சனி பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க மந்திச்சூட்டமாக இருப்பீங்க ஆனாலும் அதாவது ரிப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம் இந்த ஆணி மாதம் என்று சொன்னால் மிகையாகாது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்